தயவு செய்து கௌரவ உறுப்பினர்களே, அவருடைய கோரிக்கை முறைப்படி மாநகர முதல்வருக்கும் ஆணையாளருக்கும் வந்தால் அது சம்பந்தமான உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க மாநகர மாநகர முதல்வராகிய எனக்கு, அது மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எனக்கு அந்த பொறுப்பு எனக்கு இருக்கு. என் சார்ந்த மராமத்து குழு, சுகாதார குழு மற்றது எங்களோட ஏனைய உறுப்பினர்கள் இந்த பிரதிநிதிகள் சொன்ன கருத்து உண்மையா நூறு வீதம் ஏற்கக்கூடிய கருத்து. எந்த அறிவித்தலும் தெரியல. தயவு செய்து கூட்டத்தில் இன்றைய நிகழ்ச்சி நிரலின்படி அவைகளுக்கு அப்படியான தேவைப்பாடுகள் மாநகர முதல்வர் அதை செய்து கொடுக்க வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கு. அது அதோட அது ஆணையாளர் நிர்வாகபதியில ஒரு கேட்டவர் தலைமை அவர் கட்டாயம் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுப்பார். நிகழ்ச்சி நிரலின்படி கூட்டத்தில் நடக்கும்.
சபையில வந்து சுகாதார உத்தியோகத்தர்களா தொழிலாளர்களா இருக்கிறவர் இன்றைக்கு ஒரு வேலை நிறுத்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இதை காலையில இருந்து செய்கிறதா சொல்லினோம். நான் இன்றைக்கு சபை இருந்தபடியா இங்க வந்த இடத்துல அவர்கள் இருந்ததை, அதனால அவர்களோட கதைச்சேன். அவர்கள் நிர்வாக உறுப்பினர்களும் ஏனையவர்களும் கதைச்சிக்கணும். அதை வந்து அஞ்சு அம்சங்களை இதுல முன்னிறுத்தி தங்களோட இந்த போராட்டத்தை மேற்கொண்டிருந்தோம். அஞ்சு அம்சங்கள்ல முதலாவது, இந்த சுகாதார பகுதியில தற்காலிகமாக கடமை புரிகிற ஊழியர்களின் நிரந்தர நியமனம் பெற ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். ரெண்டாவது, சிரேஷ்ட மேற்பார்வையாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றிருக்கிறோம். மூன்றாவது, கடமையிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு பொது மன்னிப்பு அடிப்படையில மீள நியமனம் வழங்கணும் என்று சொல்லியிருக்கிறோம். நாலாவது, தலைமை தொழிலாளியாக பன்னெண்டு வருடம் கடமை புரிஞ்ச மேற்பார்வையாளர்களுக்கு நியமனம் வழங்க கேட்டிருக்கிறோம். அடுத்து இந்த தனியார் உழவு இயந்திர வாகனம் வந்து ஆரம்பத்துல நூத்தி அறுபது ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பிடிக்கப்பட்டு இப்ப அதுல ரெண்டு ஊழியர்கள் வந்தா அதையும் சேர்த்து இருநூத்தி பத்து ரூபா ஒரு கிலோமீட்டருக்கு கொடுக்க ஒப்பந்தம் ஆகியிருக்குது. ஆனா அந்த ஒப்பந்தத்துல சொல்லப்பட்டிருக்குதான் பிரித்த கழிவுகள் மட்டும்தான் ஏற்றப்படும். அப்ப தனியார் வாகனம் போய்கள் அந்த பிரிக்காட்டி ஏற்றாம போயினோம். ஆனா அவர்களுக்கு நூத்தி பத்து ரூபா பே பண்ணப்படுது. அப்ப அதை போய் பிரிக்கிற வேலையை யார் பார்க்கணும்டா மாநகர சபையின் சுகாதார ஊழியர்கள். அப்ப அவைன்ற கேள்வி என்னன்னா, தாங்கெல்லாம் போய் பிரிச்சு கொடுக்குறோம், அதை அதை வந்து ஏற்றி கொண்டு போயினோம்டா பிறகு ஏன் இவ்வளவுன்றதான் அவன் கேள்வி. இதுல நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொல்லியிருக்கிறோம்னா, இதுல முதலாவது தற்காலிகமாக கடமை புரிகிறதையை நியமிக்கிறது வந்து அது சரியான வகையில நடக்க வேண்டும். அது சம்பந்தமா நாங்கள் அவர்கள் இந்த எல்லா தகமையெல்லாம் பரீட்சித்து அதோட தற்காலிகமானவர்களை நியமிக்கலாமா அந்த சபையில முடிவு கொண்டு வந்துதான் செய்ய. ரெண்டாவது, சிரேஷ்ட மேற்பார்வையாளர் இடமாற்றம் தொடர்பாக பார்க்கல அதை சொல்லினோம். சுகாதார ஊழியர்களா இருக்கிறவைக்கு எல்லாருக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் மாற்றம் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா மேற்பார்வையாளர் என்ற தரத்துல இருக்கிறவைக்கு வந்து சிலருக்கு மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு போயினா சிலர் போயில்லை, போகாதவைய மாத்தினம் இல்லை என்ற ஒரு முறைப்பாட்டை முன்வைக்கணும். அது என்ன சரிபுலி என்றதை நாங்கள் உள்ளுக்கு தான் கேட்க போறோம். அப்படி மாற்றம் கொடுத்து மாற இல்லை என்று சொல்லி சொன்னால் அது மாற்றப்பட வேண்டும் நிச்சயம். அதை நாங்கள் சபையில ஆணித்தரமா கதைப்போம். ஏனென்றால் ஊழியர்கள் மாறைக்குள்ள மேற்பார்வையாளர்கள் மாறினா எல்லாரும் சமனாக மாற்றப்பட வேண்டும். அதன் மேல அவைக்கு பிரச்சனை என்றால் அதன் அதுக்கு மேல அப்பீல் பண்ணலாம். அதன் அடிப்படையில முடிவு எடுக்கப்படும். ஆகவே அந்த விஷயம் உள்ளுக்கு போய் நாங்கள் உண்மையை கேட்டுட்டு செய்வோம். அடுத்தது, கடமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டவை ஒன்பது பேர் இருக்கிறார். அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தால கடமைக்கு வரையில்லையாகவும் பிறகு அவர்களுக்கு வேலையிலிருந்து விஓபி சர்வ் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. அவர்களை மீள் நியமிக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கும். குறிப்பா இவர்கள் சுகாதார உத்தியோகத்தர்கள் என்ற வகையில ஆணையாளருக்கும் அந்த அதிகாரம் இருக்கும். அவை அந்த ஒன்பது பேர்த்த டீட்டெயிலையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். எப்ப கடைசியா வந்தவை, திருப்பி எப்ப வந்தவை, எப்ப அவைக்கு விஓபி சர்வ் பண்ணப்பட்டது, அது தொடர்பாக ஆணையாளருடையும் இந்த ரெண்டு மணிக்கு ஆளுநரையும் நாங்கள் சந்தித்து அது தொடர்பாக கலந்துரையாடி எடுக்கப்படுமா எடுக்கப்படாதா அல்லது இதுல பரிசீலனை குழு போடப்படுமான்ற தொடர்பான முடிவை நாங்கள் அவைக்கு சொல்ல போறோம். அடுத்து இந்த தனியார் உளவு இயந்திர பிரச்சனையை பொறுத்தவரையில இது சம்பந்தமா நிறைய நாங்கள் இந்த ஏழாவது கூட்டம் இன்றைய வாரம் ஆறு கூட்டத்துல நிறைய கதைச்சிருக்கிறோம். அதுல நடந்த சில ஊழல்களை பற்றியும் சொல்லியிருக்கிறோம். நான் இதுவரையும் அது தொடர்பாக எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. இப்ப திருப்பி இடையில கொஞ்ச காலம் நிப்பாட்டி இருந்து திருப்பி கூப்பிடப்பட்டதா சொல்லப்படுகிறது. இப்ப அந்த ஒப்பந்தத்துல தனியார் இயந்திரம் போய் வார ஜிபிஎஸ் என்ற தன்மைக்கு அளவு கேட்ட மாதிரி தான் பே பண்றதுன்னு சொன்னாரு. ஆனா பிறகு அப்படி இல்லாமல் பேமெண்ட் கூட குடுபட்டிருக்குது. பிறகு ஜிபிஎஸ்ஸை கட்டாயப்படுத்தி கொண்டு ஒன்றும் அவைகள் சேவையை விட்டு நிக்கணும் என்று சொல்லி அவன் நின்றிருக்கணும். திருப்பி இப்ப தனியார் உள்வாங்கப்பட்டிருக்கணும். அவைக்கு தான் இந்த ரேட்டின் படி குடுபட போகுது. இல்லை, இதுல பல சிக்கல்கள் இருக்குது.
பாதிக்க
அவையே தரம் பிரிப்பினம்டா பிரச்சனை இல்லை. இப்ப எங்கட மக்கள் வந்து தரம் பிரிச்சு எல்லாரும் வைக்கிறதுன்னு இல்லை. அப்ப அவர்களையும் கொண்டு வந்து விட்டு அவ தரம் பிரிக்காம ஏற்றி கொண்டு போக போயினோம்டா தரம் பிரிச்சு கொடுக்கறதுக்கு அப்புறம் எங்கட உத்தியோகத்தர்களும் அங்க போய் நிக்கிறதுண்டா இது வீணாக பொது நிதிய ஒரு வரிய மோசடி செய்யற மாதிரியான ஒரு செயற்பாடு.
விஜயம்
அப்ப நாங்கள் இன்றைக்கு என்ன கதைக்க போறோம்டா, சரி பிரைவேட் வேணுமெண்டா நாங்க எல்லாத்தையும் மழுந்தமானமா மறக்க இயலாது. இப்ப டிராக்டர்ஸ் இங்க பதினாறு டிராக்டர்ஸ் தான் இருக்குதுல்ல, பிரைவேட் வேணுமெண்டா அவ தரம் பிரிக்க மாட்டேன் எங்கட ஊழியர் தான் பிரிக்கணுமெண்டா அவைய டிரைவரை மட்டும் தர சொல்லுங்க டிராக்டர், எங்கட ஊழியரை அவையோட ரெண்டாவது ஆளை ஏத்தி விடுங்க, அவர் போய் தரம் பிரிக்கட்டும். அந்த கொடுக்கப்பட வேண்டிய கொடுப்பனவை இவர்களுக்கு கொடுக்கறதுக்குரிய ஏற்பாட்டை செய்தால் எங்கட வளங்களின் குறைபாடும் நிவர்த்தி செய்யப்படும், சரியான ஊதியமும் அவர்களுக்கு போய் சேரும் என்றதை பற்றி கதைக்க இருக்கிறோம். மேலும் ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒவ்வொரு டிராக்டர் கேட்டிருக்கணும். அது தொடர்பாக அவர்கள் எங்களுக்கு விண்ணப்பம் தந்தா மத்திய அரசாங்கத்தோட கதைச்சு அந்த உளவு இயந்திரங்களை பெற்றுக் கொடுக்கிறதற்கான வேலையை நாங்கள் செய்ய முடியும்.
சரி சரி
எல்லாத்தையும் விட முக்கியமாக ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறோம். இந்த சுகாதார தொழிலாளர்கள் இந்த பிரிவு எல்லா மாநகர சபை நகர சபைகள்லையும் எம்ஓஹெச்சுக்குள்ள தான் இருக்குது.
இங்கதான் அதை கொண்டு வந்து ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டுகளை வச்சிருக்கிறாங்க.
பொறியியலாளர்
ரெண்டாவது சபை அமர்வில் ஜூலை மாதம் நடந்த அமர்விலேயே என்னுடைய முதலாவது தீர்மானமே அது மீள கொண்டு போய் சுகாதார பிரிவோடு இணைக்கப்பட வேண்டும் என்று. இன்று வரை அது செய்யப்படவில்லை. குப்பமேடு எரிஞ்ச நேரம் அதுல மருத்துவ கழிவெல்லாம் எரிஞ்சிருக்கின்ற ஆதாரம் கொடுத்த நாங்கள் இன்று வரையும் அதற்கான ஆய்வுக்குழு தயாரிக்கப்படவில்லை. முன்னூற்றி சொச்சம் சுகாதார ஊழியர்கள் எடுக்கப்பட்டு அவையிலிருந்து சில பேர் மேற்பார்வையாளர்களாக போயிருக்கணும். அவைக்கு இன்னும் நியமனம் கூட கொடுக்கல. ஒரே கேட்டகரியில வந்த ஆட்கள்ல மேற்பார்வையாளரும் இருக்கிறார், ஊழியரும் இருக்கிறார். ஊழியத்தை அந்த மேற்பார்வையாளர்கிட்ட வேலையை சேர்த்து ஊழியர் செய்கிறார். ஆனா அதே நேரம் நாங்கள் கவர் பண்றதுக்கு அடாப்ட் பண்ற பேர்லேயே ஆட்கள் இருக்கிறோம். நிறைய ஆளணி பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இப்ப இதை பிரச்சனையை சுட்டி காட்டணும் மட்டும் முன்வரையில இன்னைக்கு இந்த சுகாதார ஊழியர்கள் பிரச்சனையை முற்கொண்டு வாரதால இது தொடர்பாக எங்களால முடிஞ்ச அளவுக்கு.
தீர்வு சரி.
கௌரவ உறுப்பினர் பிரதீபன் அவர்களை நீங்க போய் பல்ல குடிக்கலாம்.
கோரி மாதிரி மன்னிக்கணும், மன்னிக்கணும் மேயர் அவர்களே. அவர்கள் வந்து இப்ப நாங்கள் விரைங்க வந்து ரோட்டு என்ன கேட்ட மறைஞ்சு நின்று அதை சொன்ன விஷயம் வந்து நாங்கள் வைத்த வைத்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை.
சரி, ரைட்.
அவங்க தெரியாது என்று தெரியாது நான் சொல்றவர்.
நிறைவேற்றப்படவில்லை என்றால் நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை நிறைவேற்றப்படாத பட்சத்தில் நாங்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம் என்ற சமிச்சை எங்களுக்கு காட்டப்படவில்லை.
தரவில்லை.
அது ஆணையாளர் ஆணையாளர்களுக்கு தெரியாது.
தயவு செய்து இல்ல கௌரவ உறுப்பினர்களே, இது ஒரு திட்டமிடப்பட்ட சதி.
இவ்வாறு நாங்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாம செய்ததுக்கு நாங்க சும்மா என்னதுக்கு சில இருக்கிறோமோ தெரியல.
இதுக்கு பின்னால ஒரு பின்னணி இருக்கு. இது சம்பந்தமா கௌரவ உறுப்பினர்களே,
நாங்க சும்மா போய் அவங்ககிட்ட கேட்கிறாரு.
இதை இதை முதலே சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது. நீங்க அதை கவனிக்க தேவையில்லை, கவனிக்க தேவையில்லைன்னா
இவ்வளவு இவ்வளவு பேரும் டெய்- இவ்வளவு பேரும் டெய்லி வேலைக்கு வந்தாலே குப்பை இருக்கான்.
இப்ப நாங்கள் வந்து இல்ல இல்ல இப்ப நாங்கள் வந்து உங்களை குறை சொல்லல, உங்களை குறை சொல்லல. அவன் என்ன பிரச்சனைக்காக நிக்கிறவங்க கேட்டு
சொல்லுங்க.
நீங்க வந்து வளர்த்தாவே சபையை நடத்துங்க.
கௌரவ உறுப்பினர்களே அமருங்கோ. கௌரவ உறுப்பினர்களே அமருங்கோ.